உருவே போற்றிவோம். ஓம் உருவே அறிவே போற்றிவோம். ஓம் ஒளியே கலியே போற்றிவோம். ஓம் அருளே அற்புதமே போற்றிவோம். ஓம் அறிவே செறிவே போற்றிவோம். ஓம் சத்தே சித்தே போற்றிவோம். ஓம் முத்தே மோகனமே போற்றிவோம். ஓம் வேலே சூலமே போற்றிவோம். ஓம் விரிசடையோன் அருளே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாள் கருவே போற்றிவோம். ஓம் சங்கரன் தயையே போற்றிவோம். ஓம் சங்கரி துணையே போற்றிவோம். ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றிவோம். ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம். ஓம் தனித்த தவமே போற்றிவோம். ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம். ஓம் இனித்த மனமே போற்றிவோம். ஓம் எண்வகை சித்தோனே போற்றிவோம். ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம். ஓம் சக்தி உபாசகா போற்றிவோம். ஓம் பங்காரு பாலகா போற்றிவோம். சக்தி தொடர்ந்து தீபாராதனை. ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். சக்தி தொடர்ந்து கருவறை அன்னைக்கு தீபாராதனை திருஷ்டி. omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். ஓம் ஓம் ஓம். omsakthi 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 omsakthi. சக்தி தொடர்ந்து நாம் மூல Manthiram கூறி சங்கல்பம் மற்றும் குரு வாழ்த்து சொல்லவிருக்கின்றோம். சக்தி சக்திகள் அனைவரும் நன்றாக நமது bangaruamma அவர்களை மனதில் நிறுத்தி இந்த சங்கல்பத்தை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சக்தி ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் ஓம் சக்தியே. அரு உருவ ஒளி வடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள்திரு அம்மா அவர்களின் பாதம் பணிந்து வணங்குவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அருவுருவ ஒளி வடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள்திரு அம்மா அவர்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள்மிகு bangaruamma அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. omsakthi. குரு வாழ்க, குருநலன் வாழ்க, குரு பாதம் வாழ்க, குரு தேகம் வாழ்க, குரு பார்வை வாழ்க, குரு நாமம் வாழ்க, குரு தோத்திரம் வாழ்க, குரு Manthiram வாழ்க, குரு குலம் வாழ்க, குரு குடும்பம் வாழ்க, குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க, குருவின் ஆன்மீகம் வாழ்க, குருவின் எண்ணங்கள் வாழ்க, குருவின் பாதைகள் வாழ்க, குரு இருக்கும் அருட்கூடம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் ஆலயம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் வாழ்க, குரு இருக்கும் இந்த உலகம் வாழ்க, குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க, குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க. இந்த உலகம் இருக்கும் வரை, இந்த யுகங்கள் இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை எங்கள் குரு தெய்வம் ஆன்மீக குரு அருள்மிகு bangaruamma அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க வாழ்கவே. omsakthi. குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi. சக்தி. தொடர்ந்து நாம் மூல Manthiram கூறி 108 போற்றி திருவுரு Manthiram படிக்க உள்ளோம். சக்தி. மகளிர் சக்திகள் அனைவரும் குங்கும அர்ச்சனை செய்ய தயாராகுங்கள். சக்தி.
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உவந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம்.
ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரத்துவை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மாக நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார குருவே போற்றிவோம். ஓம் ஒருதவத்து குடையாய் போற்றிவோம். ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக திரிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சொலி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீர்நில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரைதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டி வைப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரை புரண்ட கருணை போற்றிவோம். ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகநல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாலே போற்றிவோம். ஓம் உருதவம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம்.
ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருளொளி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொளி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மலப்பினி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சக்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம்.
சக்தி ஆரத்தி. omsakthi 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 ஓம் omsakthi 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 ஓம் omsakthi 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 ஓம் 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 ஓம். சக்தி தொடர்ந்து தியானம். சக்தி தியானம் செய்யும் பொழுது அம்மாவின் பாதத்தை நல்லா நினைச்சுக்கோங்க. சக்தி அம்மாவோட பாதம் தான் நம்மளோட ஆன்மா இளைப்பாறக்கூடிய இடம். அதுதான் சக்தி சொர்க்கம். நல்லா நினைச்சுக்கோங்க. அம்மாவோட பாதத்தை நினைச்சுக்கிட்டு நானும் உங்களுக்கு வந்து அம்மாவின் அருள்வாக்குல சில வரிகளை படிக்கிறேன். கண்ணை மூடி அம்மாவின் பாதத்தை நினைத்து ஒரு நிமிடம் நாம் அனைவரும் தியானம் இருப்போம். சக்தி தியானம். omsakthi. குரு வாழ்க, bangaruamma வாழ்க. அம்மா, கருவில் இருக்கும் பொழுது உன்னை மறந்திருந்தாலோ அல்லது பிறப்பெடுத்த பிறகு நான் அன்பு நெறியிலும் அற நெறியிலும் தர்ம நெறியிலும் ஆன்மீக நெறியிலும் நடக்க நான் மறந்திருந்தாலோ அம்மா, தயவு செய்து உன்னோட நினைவையும் சரணாகதி பக்தியையும் எனக்கு தந்து என்னை ஆட்கொண்டு அருள் புரிவாய் அம்மா. omsakthi. omsakthi. சக்தி அம்மா அருளாசி வேண்டி அப்படிங்கிற இந்த ஒரு கூட்டு பிரார்த்தனையில் நம்ம எல்லாரும் கலந்துக்க வச்சு நம்ம அம்மாவுக்கு முதல்ல நம்ம கோடான கோடி நன்றி சொல்லணும் சக்தி. ஏன்னா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, ஆனால் எல்லோரும் வந்து கலந்து கொள்ளும்படி வந்து சில சமயங்கள்ல வந்து எல்லாத்துக்கும் வாய்ப்பு அமையறது இல்லை. ஆனா அம்மா நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சக்தி, இப்ப இருக்கிற இந்த பொல்லாத உலகத்துல நம்ம அம்மா கிட்ட வேண்டிக்க வேண்டியது எல்லாமே நமக்கு அம்மாவோட அருளாசி வேணும். நாம எப்பவுமே அம்மா கூட இருக்கணும், அம்மா எப்பவுமே நம்ம கூட இருக்கணும். இதுதான் சக்தி நம்ம அம்மா கிட்ட வேண்டிக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என்னுடைய புத்தி என்னுடைய மனம் மாறிடக்கூடாதம்மா, வேறு வழியில போயிடக்கூடாதம்மா, வேறொரு தெய்வத்தை நாடி போயிடக்கூடாதம்மா, வேறொரு வழிபாட்டை நான் நாடி போயிடக்கூடாதம்மா, உன்னை விட்டு நான் எங்கேயும் போயிடக்கூடாதம்மா, என்னென்னைக்கும் உயிருள்ள வரைக்கும் உன்னை வணங்கி உன்னோடே நான் இருக்கணும், என்னுடைய ஆன்மா உன்னுடைய பாதத்துல சேரணும், ஏழு ஏழு ஜென்மம் இருக்கிறது உண்மை அப்படின்னா எல்லா ஜென்மத்திலும் நான் உன் கூட தான் இருக்கணும் அப்படின்னு எப்பவுமே நம்ம அம்மாவை வேண்டிக்கணும் சக்தி. ஏன்னா இப்ப இருக்கிற உலகம் தன் மகனை தந்தையே உட்கொள்ளும் உலகம், தாயே மகளை உட்கொள்ளும் உலகம். அப்படி இருக்கு ஒவ்வொரு செய்தியும் நம்ம வந்து கேட்கறது. அப்படி இருக்கு இந்த பொல்லாத உலகம். இந்த உலகத்துல நாம மட்டும் இல்ல, நம்ம பிள்ளைகள் இருக்காங்க, நம்ம பேர பிள்ளைங்க இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே யாரு பாதுகாப்பு பாத்தீங்கன்னா நம்ம அம்மா தான் சக்தி. நம்ம அம்மாவை விட்டு அகலாமல் என்றென்றும் அவள் பாதத்தை பற்றி கொண்டோமே ஆனால் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நம்ம பயப்பட வேண்டாம். என்னைக்குமே அம்மாவோட பாதத்தை இறுக்கமா பற்றி புடிச்சுக்கணும் சக்தி. இது வந்துட்டு எனக்கு தகுதி இல்லை சொல்வதற்கு, இருந்த போதும் என் மனதில் வந்ததை எனக்கு என் தோன்றிய எண்ணத்தை உங்களோட வந்து நான் பகிர்ந்து கொள்ற சக்தி. அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட ஒரு விஷயம், ஒரு அற்புதத்தையும் வந்து பகிர்ந்து கொள்ளணும். இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு பிறகு நான் வந்து குரூப்ல வந்துட்டு இன்றைய அம்மாவுடைய அபிஷேகம், பங்காரு அம்மா, அம்மாவோட இந்த குட்டி சிலை இருக்குல்ல, நம்ம எப்போ மன்றத்துல வந்து அபிஷேகம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வீடியோ ஷேர் பண்றேன். மஞ்சள் அபிஷேகம் தான் நம்ம முதல்ல செய்வோம். அதாவது நம்ம நீர் ஊற்றிய பிறகு வந்து மஞ்சள் அபிஷேகம் செய்வோம். மஞ்சள் அபிஷேகம் செய்யும் பொழுது இன்று அம்மா வந்து புன்னகை செய்தார்கள் சக்தி. எப்போ வந்து பாத்தீங்கன்னா சந்தனம் நம்ம வந்து ஊற்றும் பொழுது அந்த புன்னகையை நம்மளால பார்க்க முடியும். இன்று மஞ்சள்ல வந்து அந்த புன்னகை பார்க்க முடிந்தது. நான் வந்து வீடியோ போடுறேன், எங்க கண்ணுக்கு பார்க்க முடிந்தது சக்தி. நீங்களும் பார்த்தீர்கள். நீங்களும் அம்மாவின் புன்னகையை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து குரூப்ல வந்து ஒரு ரிப்ளை பண்ணி ஷேர் பண்ணுங்க சக்தி, சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மா நம்மோட என்னென்னும் உயிர்ப்பா இருக்காங்க, நம்மள பாத்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப 24 மணி நேரமும் நம்ம கூட இருக்கிறது மட்டும்தான் அம்மாவோட வேலையா இருக்கு. அதனால நாமும் எந்நேரமும் அம்மாவோட நினைவில் இருந்து நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வோம் சக்தி. சோ இத்தோடு இந்த கூட்டு பிரார்த்தனையை வந்து நான் வந்து தொடர்ந்து எடுத்து செல்றதுக்கு வந்து சக்தி மைதிலி அக்காவிடம் ஒப்படைக்கின்றேன். omsakthi, குரு வாழ்க, பங்காரு அம்மா வாழ்க.
சக்தி, நன்றி சக்தி லதா. நம்முடைய கூட்டு வழிபாட்டினை வாழ்த்து பாடலோடு நாம் நிறைவு செய்கின்றோம் சக்தி. மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.
எண்ணரும் கலைகள் வாழி இறைவன் நான் எண்ணல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் ஒலியில் வாழி கண்ணிறை மணியே ஆன கருமறை பொருளே வாழி தென்திரை உலகமெல்லாம் விண்டுனை வாழி வாழி. omsakthi.
உலகமெல்லாம் சக்தி நிறை ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மன